சனி கிரகத்தின் மிகப்பெரிய நிலவான டைட்டன் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. பூமியைப் போன்ற ஒரு அடர்ந்த வளிமண்டலம், திரவ ஏரிகள் மற்றும் நதிகள். ஆனால் இங்கு தண்ணீர் இல்லை. மாறாக மீத்தேன் மற்றும் ஈத்தேன் திரவங்களாக உள்ளன. இந்த குளிர்ச்சியான விசித்திரமான உலகில் உயிர்கள் உருவாக முடியும் என்று தற்போது விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். நம் பூமியின் நீர் சுழற்சியைப் போலவே டைட்டன் நிலவு ஒரு மீத்தேன் சுழற்சியை கொண்டுள்ளது. மீத்தேன் மேகங்களிலிருந்து மழையாக பெய்கிறது, நதிகள் வழியாக பாய்கிறது, ஏரிகள் மற்றும் கடல்கள் நிரம்புகிறது, பின்னர் ஆவியாகி மீண்டும் மேகங்களை உருவாக்குகிறது. டைட்டனின் துருவ பகுதிகளில் பெரிய மீத்தேன் மற்றும் ஈத்தேன் ஏரிகள் மற்றும் கடல்கள் உள்ளன. குயின்ஸ்லாந்து பல்கலைக்கழகம் மற்றும் நாசா கோடாட் விண்வெளி பரப்பு மையத்தைச் சேர்ந்த பேராசிரியர் கிறிஸ்டியன் மேயர் மற்றும் டாக்டர் கோனார் நிக்சன் ஆகியோர் தலைமையிலான ஒரு புதிய ஆய்வு ஒரு சுவாரஸ்யமான செயல்முறையை முன்வைத்துள்ளது. டைட்டனில் மீத்தேன் மழை பெய்து ஏரிகள் மற்றும் கடல்களின் மேற்பரப்பில் விழுகிறது. மழை துளிகள் ஏரி மேற்பரப்பில் மோதும் போது கடல் ஸ்ப்ரே போன்ற சிறிய துளிகளை உருவாக்குகின்றன. இந்த சிறிய துளிகள் மற்றும் ஏரி மேற்பரப்பு இரண்டும் ஆம்பிஃபில்களின் ஒரு மெல்லிய படலத்தால் மூடப்பட்டிருக்கலாம். அந்த துளியின் ஆம்பிஃபில் அடுக்கு ஏரியின் மேற்பரப்பு அடுக்குடன் இணைந்து இரு இடுக்கு ஜவ்வை உருவாக்குகிறது. இந்த வெசிக்கல்கள் ஏரிகளில் சிதறி மேலும் மூலக்கூறுகளை உறிஞ்சி நிலையானதாக மாற்றும். இதுவே உயிருள்ள செல்களின் முன்னோடிகளின் முதல் படியாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள்.